ஒரு வகையான பாக்டீரியா முதலாவது ஒரு மணி நேரத்தில் 5% வளர்ச்சியும், இரண்டாவது மணி நேரத்தில் 8% வளர்ச்சி குன்றியும், மூணாவது மணி நேரத்தில் 10% வளர்ச்சியும் அடைகிறது. தொடக்கத்தில் அதன் எண்ணிக்கை 10,000 இருந்தது எனில் 3 மணி நேரத்திற்கு பிறகு அதன் எண்ணிக்கையை காண்கன்னு சொல்றாங்க. இப்போ ஸ்டார்டிங்ல எத்தனை பாக்டீரியா இருக்கு? 10,000 இருக்கு. 10,000ன்றது வந்து ஒரு மணி நேரத்திற்கு பிறகு, முதலாவது ஒரு மணி நேரத்திற்கு பிறகு 5% வளர்ச்சி அடைகிறதா. இப்போ ஃபர்ஸ்ட் முதலாவது ஒரு மணி நேரத்திற்கு பிறகு 5%, 10,000 இருக்கு. அதில் எத்தனை சதவீதம் வளர்ச்சி அடைகிறது? 10,000த்துல 5% வளர்ச்சி அடையுது. அதனால ப்ளஸ் போட்டிருக்கோம். 2 0 2 0 கேன்சல் ஆகிடும். அப்போது 10,000 + 500 = 10,500. 500 பாக்டீரியா இருக்கும். எப்போ? முதலாவது ஒரு மணி நேரத்திற்கு பிறகு. அதுக்கப்புறம் இரண்டாவது மணி நேரத்திற்கு 8% வளர்ச்சி குன்றியும். இரண்டாவது மணி நேரத்தில் வந்து 8% வளர்ச்சி குன்றுது. எதில்? 10,500லேருந்து குறையுது. அப்போ மைனஸ் 10,500ல் எத்தனை சதவீதம்? 8/100. அப்போது 2 0 2 0 கேன்சல் ஆகிடும். 1500 into 105 into 8 840. 10,500 minus 840 minus பண்ணால் 9660. இது வந்து இரண்டாவது மணி நேரத்தில் இருக்கிற பாக்டீரியாவோட எண்ணிக்கை. இப்போ மூன்றாவது மணி நேரத்திற்கு பிறகு எத்தனை பாக்டீரியா இருக்கும் தானே கேட்டிருக்காங்க. 9660 ப்ளஸ் இங்கே வந்து மூன்றாவது மணி நேரத்தில் 10% வளர்ச்சி அடையுது. அப்போ plus 9660 into 10/100, 2 0 cancel ஆகிடும். ப்ளஸ் இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 10,626 பாக்டீரியா இருக்கும் மூணாவது மணி நேரத்திற்கு பிறகு. 3 மணி நேரத்துக்கு பிறகு எத்தனை பாக்டீரியா இருக்கும்னா 10,626. Option B.